YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி சனி. நட்சத்திர அதிபதியை வணங்குறது மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் பற்றி இப்போ பார்க்க போகிறோம். தடைகள்லாம் எப்படி நிவர்த்தி பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். நார்மலாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிறப்பு கட்டத்தில் புதன் வந்து பார்த்திங்கன்னா அஸ்தங்கம் ஆகாமலோ நீசம் ஆகாமலோ இருந்ததுன்னா அவங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது எதுவுமே இருக்காது. நார்மலாக நல்லா போய்கிட்டு இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்து நல்ல படிப்பு, அதே மாதிரி நல்ல சம்பளம் எல்லாமே கிடைச்சிருந்தாலும் கூட பேசி மாட்டிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. என்ன காரணம்னா உங்களுடைய ராசியில் புதன் நீசமாகுது. அந்த ராசியில் புதன் இல்லை அப்படின்னா கூட நீசமாகுது அப்படின்றது ஒரு கருத்து இருக்கு இல்லையா? இந்த காரணத்தினாலே பேசி மாட்டிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பேச்சை குறைக்கணுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு அட்வைஸாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனியுடைய அதிபதி அப்படிங்கிறதுனால நட்சத்திர அதிபதி, அதனால பார்த்திங்கன்னா ரொம்ப நீதி, நேர்மை, நியாயம் இதெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஓடி ஓடி ஹெல்ப் பண்ணக்கூடிய நபர்கள், ஆன்மீகமான ஈடுபாடு, நாட்டுப்பற்று இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி எல்லாமும் இருந்தும் எதுக்கு மனசளவில் சங்கடமாகவே இருந்துக்கிட்டு இருக்கோம்? தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்குன்னு வரும்போது நமக்கு எதுவுமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க, நம்ம சார்பாவோ உயர்த்தி பேச மாட்டேங்கிறாங்க, நம்ம பக்கத்தில் நின்று சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள் சிலருக்கு இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா சுக்கிரன் உச்சமாக இருந்து அவங்களுக்கு எல்லா விஷயம் அதிர்ஷ்டமாகவே நடந்துக்கிட்டு இருக்கும். அவங்க வாயை திறந்து கேட்கறதுக்கு முன்னாடியே எல்லா விஷயம் அவங்களுக்கு கிடச்சிரும். அடுத்த உத்திரட்டாதியில் இருக்கவங்க என்ன யோசிப்பாங்கன்னா அவங்களும் அதே நட்சத்திரம் தான், அவங்களுக்கு எல்லாம் கிடைக்குது, நமக்கு மட்டும் இவ்வளோ பிரச்சனை வருது. கிரகத்துடைய அமைப்பு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது வந்து பார்த்திங்கன்னா சில வரப்பிரசாதங்கள் நம்ம பிறப்பு கட்டத்திலேயே அந்த கிரகம் உட்கார்ந்துருக்க விதம் தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆனாலும் பார்த்திங்கன்னா பெரிய வருமானங்களை ஈட்டக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அவங்களுக்கும் கடன் பிரச்சனைகள்லாம் இருக்கும். என்ன காரணம்னா புதன் நீசம்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த புதன் காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படியாவது ஒரு விதத்தில் கடனை ஏற்படுத்தி கொடுக்கும். பேசி மாட்டிக்கிறது, நம்மளுடைய மனசை கொஞ்சம் காயப்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். நிறைய உத்திரட்டாதியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேலை அப்படின்ற விஷயம் பெரிய போராட்டமாகவே இருக்கும். செஞ்சே ஆகணும், கத்தி மேலே நடக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையே வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கையிலையும் பலவிதமான போராட்டங்களை அவங்கள பார்க்குற மாதிரி இருப்பாங்க. சுக்கிரன் நல்லதாக அமைஞ்சிருச்சு, குருவும் சுக்கிரனும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, செவ்வாய் சுக்கிரன் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா பிரச்சனை எதுவும் இல்லை. என்ன பிரச்சனை வந்தாலும் ரொம்ப அந்யூன்யமாக வாழ்க்கை ஓடிடும். ரெண்டுத்துக்கும் நடுவில் ராகுவோ கேதுவோ உட்காந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை சமாளிக்கிறதே பெரிய பாடாக இருக்கும். இந்த மாதிரி நபர்களுக்கு என்ன செய்தால் நம்மளுடைய பிரச்சனைகள் ஈஸியாக சரியாகும், ஒரே ஒரு மருந்து போதும் அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி நபர்களுக்காகத்தான் இந்த நட்சத்திர அதிபதியை வணங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உங்களுடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அது சனியுடைய நட்சத்திரம், சனிக்கு சொந்தமானது. ஸோ சனி அப்படின்னு பார்க்கும் பொழுது அவரோட நட்சத்திரத்தோட அதிபதி அப்படின்னு பார்த்தா நம்ம யார் வருவாங்கன்னா சிவபெருமான் வருவார். சிவபெருமான் கூட பார்த்தீங்கன்னா நார்மலாக சூரியன் அப்படின்னா சிவனை கும்பிட்டுடலாம். சனின்னு வரும்போது முனீஸ்வரனாக கும்பிடணும். முனீஸ்வரனாக கும்பிடுறது, சித்தர்களை கும்பிடுறது, இந்த மாதிரி வழிபாடுகள் தொடர்ந்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பலன்கள் கை மேலே நீங்கள் பார்க்கலாம். அதாவது நான் இந்த கடவுளெல்லாம் கும்பிடுறது இல்லைங்க, எனக்கு அதெல்லாம் வந்து சரியாக வராது அப்படின்லாம் சொல்லி ஒதுக்கி வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. சனிக்கிழமைகளை காக்காவுக்கு சாதம் வச்சுட்டு நான் சொல்கிற மாதிரி சில விளக்கேற்றுறதை மட்டும்தான் பண்ண முடியும். சித்தர்கள் யாராவது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வந்து இந்த சித்தர் வழிபாட்டில் ஈடுபாடு இருக்குது அப்படின்னா அந்த சித்தரை நீங்கள் வந்து டெய்லியுமே வழிபாட்டில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சிவனுடைய லிங்கம் வாங்கி வச்சுக்கோங்க. லிங்கமோ இல்லைன்னா படமோ கிடச்சுன்னா வாங்கி வச்சுட்டு நீங்கள் டெய்லி அவருக்கு ஒரு விளக்கேற்றுங்க. விளக்கேற்றுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நெய்யில் தான் விளக்கேற்றணும். இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை முறைன்றது அப்படியே மாறிடும். எப்படி பண்ணணும் அப்படின்னா தொண்ணூறு நாட்களுக்கு பண்ணணும். நான் எல்லா சாமியுமே கும்பிட்றேன், எனக்கு இதெல்லாம் பிடிக்கும், டெய்லி அந்த கோவிலுக்கு போகிறேன்னு பெரிய லிஸ்ட்டே கொடுப்பீங்க. அந்த லிஸ்ட்டெல்லாம் வேண்டாம். ஜஸ்ட் ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு நீங்கள் எல்லாத்தையும் கும்பிட்டுக்கோங்க. ஆனால் ஸ்பெஷலாக பண்ண வேண்டியது சிவனுடைய வழிபாடு. சிவ வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த பஞ்சபூதத்தில் இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும். தண்ணி ஒரு டம்ளரில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா அவருக்கு நெய்வேத்தியமாக கல்கண்டோ, உங்கள் வீட்டில் பழம் இருந்தால் பழமோ பாலோ ஏதோ ஒன்று வைக்கலாம். கம்பல்சரி ஒரு நெய்வேத்தியம் வைக்கணும். ஊதுபத்தி ஒன்று வச்சுருங்க. இதை வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் தியான முறையில், இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிவன் சம்மந்தப்பட்ட கடவுள்கள்லாம் நமக்கு வந்துட்டாங்கன்னாவே ரெண்டு நிமிஷம் உட்காந்து தியானம்ன்றது பண்ணணும். ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான். கண்ணை மூடி அங்கே உட்காந்துக்கிட்டிங்கன்னா நமஸ்காரம் பண்ணிவிட்டு எழுந்த ஆஸ் யூஷுவல் உங்களோட வேலைக்கு நீங்கள் போகலாம். தொண்ணூறு நாட்கள் ஏன் இவ்வளோ பெரிய லாங் டேர்மாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகங்களை வச்சு பண்ணக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே ஒன்பது தான் கணக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஒன்பது நாட்களில் ஒரு விஷயத்தை மாற்றணும்னா அது கண்டிப்பான முறையில் முடியாது. தொண்ணூறு நாட்கள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அத்தனை பிரச்சனைகளுமே சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு அது ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தான் நடுவில் ஏதாவது பிரேக் ஆகுதுன்னா அது பெரிய இஷ்யூவாக எடுத்துக்காதீங்க. ரெண்டு மூணு நாள் பண்ண முடியல, அதுக்கப்புறம் பண்ணுறோன்னா அதை தொடர்ந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ தொண்ணூறு நாட்கள் கம்ப்ளீட் பண்ணும்பொழுது ஆரம்பித்து ஒரு பத்து பதினஞ்சு நாட்கள்லேயே அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்றது கண்டிப்பான முறையில் காட்டும். அதை நீங்கள் தொடர்ந்து பண்ணி தொண்ணூறு நாட்கள் முடிகிற பட்சத்தில் பலவித நல்ல அனுபவங்களை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இதற்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோவில்களுக்கு போங்க. சனிக்கிழமைகளில் நீங்கள் வந்து உங்களோட பேர் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இந்த அர்ச்சனை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர் சொல்லி பண்ணணும். அது வந்து ஒரு ஒன்பது வாரங்களுக்கு பண்ணிக்கோங்க. இதை தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள்ன்றது கண்டிப்பான முறையில் உண்டு. இதில் நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு நட்சத்திர தோஷம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது சந்திரன் தோஷப்படுறது. ஸோ பெண்கள்கிட்ட நமக்கு வாக்குவாதங்கள் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்னு சொல்லியிருக்கேன். மனசளவில் ஒரு கஷ்டம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்களா, அதெல்லாம் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன்னா அரிசி. ஸோ அரிசி தானம் பண்ணுங்க. கோவில்கள் எங்கேயாவது வந்து அன்னதானம் போடுறாங்கன்னா நீங்கள் அரிசி வாங்கி கொடுத்துருங்க. ஒரு பத்து கிலோ அரிசி வாங்கி கொடுத்தீங்கன்னா போதுமானது. வருஷத்தில் ஒரு பத்து கிலோ உங்களோட பிறந்த நாள் சமயத்தில் அந்த மாதிரி சமயத்தில் அரிசியாக தானம் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் காக்காய்க்கு சாதம் வைக்கணும். இது ரொம்ப முக்கியமானது. சனியோட நட்சத்திரம் உங்களோடது.
அதே காரணம் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் தோஷம் அடையுது. ஒரு தயிர் சாதம் தயிர் அன்னம் எடுத்து நீங்கள் டெய்லி ஒரு புடி வச்சுருங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும்னா, நமக்கு தலைக்கு வந்த பிரச்சனை நம்ம கணுக்கால் வரைக்கும் கூட வராது. அது தலைப்பாகையோடு போகும்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, நம்ம சந்து பக்கமே வராது. அந்த அளவுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு நடக்கிறத பார்க்கலாம் அப்படின்னா, வேலை சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து அப்படியே வெளியே வரலாம். வேலையே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது, இந்த வேலையை வந்து மாற்றலாமா, இதுலேயே இருக்கலாமா, இப்படிலாம் யோசிப்போம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நமக்கு வரவே வராது. ரொம்ப நிம்மதியாக வேலைக்கு போகிறோம், இதில் எந்த ஸ்ட்ரகிளும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். கடன்கள்லேருந்து வெளியே வரலாம். புதிய கடன்கள் உருவாகாமல் தடுக்கும். பிள்ளைகள் வழி சந்தோஷம் அப்படின்றது கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமைன்றது மேலோங்கும். கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது நல்லபடியாக சாதகமாக உங்களுக்கு முடியும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே கரெக்டாக போயிட்டுருக்கும். எந்த பிரச்சனையும் வாழ்க்கையில் இல்லை, அழகாக போகுது, பீஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி வாழ்க்கையை மாற்றிக்க முடியும். இன்றைக்கி இந்த வீடியோவில் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான நட்சத்திர அதிபதியை வணங்குறது மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தீர்த்துக்க முடியும் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.